அங்க நிக்கிற போசப்பார் குண்டில காக்கில கரிய அரைக்கில எலும்ப வச்சுக்கிட்டு இது வடுத்துறது ஆத்தாடி அத்திப்பட்டி வரைக்கும் தாங்க முடியல.
வணக்கம்.
வணக்கம்,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
வீட்டிலே அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
பூரா மதுரை மீனாட்சி ஆஸ்பத்திரியில டிஸ்சார்ஜ் பண்ணி போய் கூட்டிட்டு வந்தாங்க, நல்லா இருக்காங்க.
கேட்டா சுவாமி நலமாக இருக்கிறார்கள் சுவாமி.
இப்ப நாங்க நம்ம நோய் வாய்ப்பட்டு கிடக்கிற மாதிரி ஆரோக்கியம் இருக்காங்க.
உன் பேச்சில திமிரு தெரிகிறது.
உங்க பேச்சுல குதர்க்கம் தெரியுது.
அவ்வளவு வந்தாரை வரவேற்பது இருக்குல்ல.
தமிழ் பண்பாடு இருக்குல்ல?
நமக்குள்ள ஆயிரம் வன்மங்கள் இருக்கலாம், ஆயிரம் விரோதங்கள் இருக்கலாம்.
ஆமா இருக்கட்டும்.
ஆனா அதையெல்லாம் மறந்து நியாயமா கோபம் வர வேண்டியது எனக்கு. ஆனா அந்த கோபத்தை நான் மறந்து சரி கதையை முறை நடத்துவோம் அப்படின்னு நான் வந்தவனை வரவேற்பதற்காக வாங்க வணக்கம் நல்லா இருக்கேன்னு கேட்டா என்ன நிக்கிற தோரணையே ஒன்று சரியில்லையே. முதல்ல
சொன்ன வார்த்தை நெஞ்ச குத்தி பிளந்திருக்கிட்டு இருக்கு.
நெஞ்ச குத்தி புலந்துகிட்டு இருக்கா.
அம்மா நீ என்னையா சொன்ன?
என்னத்தை குத்தி புலந்துகிட்டு இருக்கு? என்ன தானே வாங்க நல்லா இருக்கேன்னு கேட்டா உனக்கு அவ்வளவு தப்பா தெரியுதா?
அது இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் சொன்ன.
வேற அதுக்கு கூட இன்னும் நான் சொல்லலையே.
நீ நாரதர் வேஷம் போட்டாலும் உனக்கு சந்தனம் தேய்ச்சி விடணுமா? சந்தனம்
இல்ல என்னத்தை பேசி அப்படி நீ கிழிச்சு பிடின்னு உனக்கு கை வேற கொடுத்து போறேன்.
முன்னாடி உனக்கு தெரியும் போது நான் பேச மாட்டேனா?
என்னுடைய கதாபாத்திரம் வேறு, உன்னுடைய கதாபாத்திரம் வேறு.
ஆமா, இவர் கதாபாத்திரம் பெரிய அமெரிக்கா ட்ரம்ப் கதாபாத்திரம், நான் வந்து பெரிய நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் கதாபாத்திரம்.
ஏ எவ்வளவு கஷ்டப்பட்டு மறுபடியும் வந்திருக்கா அப்படின்னு நீ அவனை சாதாரணமா இட போறியா நீ? சரி அதை விட்டு போது. உனக்கு புராணம் பேச ஆசை வந்துருச்சு. நான் தப்புன்னு சொல்லல.
சரி.
நீ பப்புனு பேச போறதுக்காக நீ ஏன் புராணம் உன்னை சொல்ல மாட்டேன். உனக்கு புராணம் பேச ஆசை வந்துருச்சுல, நீ ஏன் பப்புனு பேச போடுற? பப்புனு பேச போடாத, ராஜபாணி போட்டுவா, நம்ம சந்திப்போம், புராணம் பேசுவோம்.
அப்புறம்
அதை விட்டு நான் பப்புனு வேஷம் போட்டு வந்து நீ புராணம் பேசி இதிகாசம் பேசி உனக்கு சரிசமா நான் பேசி அது நல்லா இருக்காது இல்லையா?
என்னையா எனக்கிட்டே நீ பேச முடியல, அப்புறம் நான் ராஜவாணி போட்டோம்.
ஏய் ஒரு பப்புனுக்காரன் என்ன சரிசமா புராணம் பேசுறது?
நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு பப்புனுக்காரன் தான் உனக்கு என்ன காலில் ஓட்டின பீ மாதிரி இருக்கா என்னை பார்க்கும்போது? என்ன பப்புனுக்காரன் பப்புனு?
ஏன் ஒரு நிக்கிற தோரணை, ஒரு கதாபாத்திரம், ஒரு இடத்துக்கு இடம் வச்ச மாதிரி வேணாமா?
ஆமா, நீ பேசி பாரு, நீ உனக்கு சாணி எள்ள முடியும்.
பேச்சு மாதிரி பேசணும்னு ஆசைப்படுத்த புள்ள நல்ல பாம்பு படையெடுத்து ஆறுதுன்னு நாக்கெல்லாம் பூச்சிக்கெல்லாம் ஆசை வரக்கூடாது, தப்பு.
சரி. அடே அப்பா, சாமி நல்லா வம்பா நான் நாக்கலாம் முச்சியான்.
ஆமா
நல்லா உங்க படம் எடுக்க கழுத்தை இருந்து அறுத்துட்டோம்னா செத்துறேன். நான் நாக்கலாம் முச்சி மாதிரி கூட இந்த அத்திப்பட்டியில இருந்துட்டு போறேன்.
அத்திப்பட்டி ஆத்திப்பட்டி.
எத்தனை ஆத்திப்பட்டி ஒரு பிள்ளை வந்துருச்சுன்னா பேசாம இரு.
சரி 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 சரி.
நீ எவ்வளவு துண்டாகலாம் பிச்சு போடு, ஒவ்வொரு துண்டுக்கும் ஒவ்வொரு புழுவா உருவாருமே பேசு.
இங்க பாரு, நான் இப்போ சொல்றேன், ஒரு பப்புனுக்காரன் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இல்ல வள்ளியில பேசுறேன், ராஜபாடு பேசுகிறேன், உன்னை வள்ளிய முடியும்.
சரி என்ன இன்னும் 4 வழி சாலையில கட்டிய போட்டு தான் காசை வாங்கிட்டு இருக்கேன். டெண்டர் முடிஞ்சு அதையும் நம்மளால பூல் பூல் கொடுத்துட்டு தான் போயிட்டு இருக்கு.
ஏய், அதுக்கு இதுக்கு என்ன சம்மதம்? சரி அதை விடு. இப்ப புராணம் பேசுவேன், இதிகாசம் பேசுவேன், இலக்கியம் பேசுவேன்.
என்ன ராமாயணம் பேசுவேன், மகாபாரதம் பேசுவேன், ஐம்பெரும் காப்பியம் பேசுவேன், சீவ சிந்தாமணி வளையாபதி குந்தலகேசி ஐம்பெரும் பாஷிய கீ வழக்கணம் மே வழக்கணம் காணி மானி என் நோனி எல்லாம் பேசுவேன்.
ஏய், வார்த்தை ரொம்ப மிக முக்கியம். இதுல கைதட்டு வேறையா உங்களுக்கு?
பாப்ப முடி நம்ம சிங்கம் பூரா இருக்கு பாரு.
சரி விடு, தப்பு இல்ல, சொல்லாம இருந்திருக்கலாமோ.
பாப்ப முடி.
சரி, அவரை பெட்டி நான் 10,000 நம்பியிருக்க மாட்டேன். ஆனா பெட்டிக்காரன் சொல்றாரு, முதல்ல நீங்க அவட்ட முடிஞ்சா நீங்க புராணம் இதிகாசம் இலக்கியம் காப்பியம் பேசி நீங்க தப்பிச்சு பாருங்க அப்படின்னு எப்ப இந்த வார்த்தைய என்னைய மேல சொன்னாரோ
என்னை பத்தி தெரிஞ்சாலும் அதனால சொல்லத்தான் செய்வேன்.
அப்ப நீ சோ போட மாட்டேன், வணக்கம் சொல்ல மாட்டேன், வாங்கன்னு கூப்பிட மாட்டேன்.
நான் எதுக்கு போடணும்? எதுக்கு வாங்க சொல்லணும்?
சரி, இதே நீ பண்ண வேணாம்.
எதுக்கு வாங்க? சரி,
என்னை பார்த்த உடனே நீ என்ன செஞ்சிருக்கணுமோ அதை மட்டும் செய்யி கதையை நடத்திக்குவோம்.
என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
என்ன செய்யணும் கேட்கிற?
என்னையா செய்யணும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
என்ன மண்டிட்டு ஊமை என்ன?
ஏய், வாயை கிழிக்க போற பாரு. இப்ப நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
ஓ, விருந்தோம்பலா?
விருந்தோம்பல்யா?
அடவாய.
மா வாழை பலா முக்கனியோடு என்னை உபசரிக்க வேண்டும்.
ஆமா, அவன் பேர் ரேசரிசி சொத்துக்க செத்துக்கிட்டு தர்றேன். இவருக்கு மா பலா வாழை தேனு தனமாகவும் எல்லாத்தையும் மல்லாக்க படுக்க போட்டு
தமிழரின் மாண்பு அதுதானே.
என்ன மாண்பு இருக்கிற தருமை இருக்கு. தனக்கு மிச்சதாயா தானம் தருமா?
அப்ப நீ எதையுமே பண்ண மாட்ட, திமிரு கொண்டு நீ ஆடத்தான் செய்வ.
எதுவும் பண்ண மாட்டேன். நீ பேசுற வேச்சா அப்படி என்னை நெஞ்சில குத்திக்கிட்டு பாயுது இன்னமும்.
அப்படி என்னதையா நெஞ்ச குத்தி கிழிச்சு சொன்னிய?
என்னடா பியத்திங்க சொன்னல, குண்டிய சொன்னல
ஏய், நான் அந்த நாரதர் அதை சொன்னது பொட்டிக்கார நாரதரியா? சரி அதை விடு.
நீ.
எப்ப நான் சோப்பட சொல்லி திமிரா உட்கார்ந்துருக்கியோ உன்னை நான் விடுற மாதிரி இல்ல. வா, புராணம் பேசுவோம், இதிகாசம் பேசுவோம், இலக்கியம் பேசுவோம். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி உனக்கு ஒரு அறிவுரை சொல்ல வேண்டியிருக்கு.
என்னன்னு?
ஏன்னா தமிழ் மொழி மீது உனக்கு அளப்பரிய அன்பு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உண்மைதானே?
சரி, ஆமா,
அதனாலதான் நீ என்ன நீ காலேஜ் படிச்ச, என்ன படிச்ச?
இங்க ஆமா,
கல்லூரி படிச்சீல, என்ன ஏதோ படிச்சதா சொன்னாரு பெட்டிக்காரு.
அழகப்பா
அழகப்பாலதான் என்ன படிச்ச? அட தமிழ் படிச்சிருக்கீங்களா?
பிஏ தமிழ். ஆமா.
அதனால நான் என்ன சொல்றேன், தமிழ் படிச்சா மட்டும் போதாது, தமிழருடைய மாண்பை காக்க வேண்டும். வந்தவர்களை வரவேற்பது எப்படி என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் தமிழ் அழகாக சொல்கிறது. உனக்கு இப்ப சொல்ல போறது உனக்கு புரியாது, இருந்தாலும் கேட்டு வச்சுக்க. இன்னைக்கு இல்ல, ஒரு 10 வருஷம் கழிச்சு கூட இவர் இப்படி ஒரு விஷயத்தை சொன்னாரே, இதை நம்ம சொல்லி நம்ம பேர் வாங்கிக்கோம்னு உனக்கு பரிதாபப்பட்டு உனக்கு இறக்கப்பட்டு இந்த விஷயத்தை சொல்றேன். எப்படி தெரியுமா தமிழ் வரவேற்க சொல்லி இருக்கிறது? ஒப்படர் முகமது உபசரி துன்ப பேசி உப்பில்லா குல்மாத்தால் உண்மதே அமிர்தமாகும். ஒப்படவள் வாழனும் முகங்கடி திருவாளாகின் கப்பிய பசியோடு கடுமசியாகும் தானே என்று.
ஏண்டா எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லி சிரிச்சுக்கு நிக்கிற?
கவி சக்கரவர்த்தி கம்பலோட புலவனோடி ஒப்புடன் முகமாந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் வார்த்தால் உண்மை அமர்ந்தமாகும்.
ஏய் தெரியுமா?
முப்பளவோடு வாழந்த முகம் கெடுத்தோர் கிடுவாராயின் கப்பிய பசியோடு கடும் பசியாகின்றானே.
ஏய் உனக்கு தெரியுமா? உன்னை வா.
வண்டு வைத்த கூந்தல் மதம் மண்டார வள்ளி கெண்டை உடுத்த கண்ணார் கிளிமொழி வாய் நூறா கண்டோ சக்கரைய கனியோ அந்த பாகோ அந்த மாமுனிவர் கள்ளம் அமிர்தம் என்று அழிக்காம பேசு பேசுடி பேசுடி.
ஏய் சும்மா சும்மா கை தட்ட கூடாது. ஏய் இப்ப நான் சொன்னேன் ஒரு கவி, இதை சொல்லி நீ என்னை வரவேற்றுக்கிட்டு நான் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன், அது உனக்கு தெரிஞ்சிருக்கு, சந்தோஷம், விட வேண்டியதானா?
ஆமா சரி.
அப்புறம் என்ன இதுக்கு இன்னொரு கவி பாடுற?
ஏய்யா நீ கவி பாடிட்டு நான் பாடாம இருந்தா என் ரசிகர்கள் என்னை பார்த்து கேவலமா பேச மாட்டாங்க.
ஓ ரசிகர்களா?
நீ பாடிய பாடி இருக்க கூட ஏழு.
சரி விடு. இப்ப நான் ஒரு கவி பாடினேன், ஏதோ என்கிட்ட தேடி பிடிச்சி இன்னொரு பாடிட்டேன். நீ பெரிய ஆளா நீ? நான் நினைச்சேன்னா இந்த ஆத்திப்பட்டி மேடையில 100 கவிகளை பேச முடியும்.
நான் 150 வர்றேன் கவிதை.
என்னது? சரி நான் 300 பாடுறேன்.
நான் 500 வர்றேன் கவிதை.
என்னது? 1000 பாடுறேன், 5000 பாடுறேன்.
நான் 2000 வர்றையா, 6000 வர்றேன். 15 நாளைக்கு இடையே உட்காந்து பச்சை தண்ணி கூட பல்ல விடாம கீழே முழு கீழே முழு கத்திக்கிட்டே இருப்பேன் கவிதை.
கீழு புல்லு கீழு புல்லு கத்துவியா? அப்படி கத்த முடியல, பாட முடியல, நீ தோத்துட்ட, என்ன செய்யல?
வாண்ட தோத்துட்டா வாக்க மக்கள் அம்மனை குண்டியா ஓடுறேன்.
ஏய் நீ ஓடுவடா, யார் கண்ணு அடிக்கிறது?
சரியா? ஆமா அப்படி பார்க்க அபூரமா இருக்கு.
சரி வா பேசுவோம்.
சரியா?
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு
உனக்கிட்ட தோத்துட்டா நீ அம்மனை குண்டியா ஓட சொல்லிய, எனக்கிட்ட நீ தோத்துட்டா.
ஓடு. நீ ஒரு ஆளு ஒண்ணு நான் தோப்பனா?
அப்ப சின்ன பையன் தான் கத்தி எடுத்து பொதுக்குன்னு குத்தி விடுவேன்.
சரி இப்படி போட்டி வந்துருச்சுல, நீ தோத்தா நீ என்ன செய்யறேன்னு அம்மன் ஒரு என்ன ஒருவேளை ஓட்ட நான் தோத்தா இந்த ஆத்திப்பட்டி மேடையில இருந்து இந்த கட்டையை நான் முடிக்கிறேன்.
நீ வீட்டுல 5 கட்ட வச்சிருக்க, அதை பிடிப்ப. நீ வேஷம் போடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணு.
ஏய் கட்டை முடிக்கிறேன்னா அதுக்கு அர்த்தம் அதுதாயா? கட்டையை முடிக்கல, வேஷமும் போடல.
சோத்துக்கு என்ன பண்ணுவ?
நான் எம்மே தின்னுக்க ஆசையா இருந்தா அள்ளி தின்னுக்க, உடனே நான் வேணாங்களே.
நான் பிஏ. நீ எம்ஏ நான் பிஏ பட்டதாரி என்று பிஏ தூக்கி சொல்ற திரும்பி நான் இளங்கலை.
அதுவா நான் முதுகலை பேசுமா? வா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்லாண்டு மணிவண்ணா உன் சேவடி செய்வதற்காக பேச.
குக்கள் விழித்து கூண்டி நாவில் அடைத்து வைத்து மிக்குதர மஞ்சள் பூசி மிகவும் செய்தால் அக்குணம் பெரிதாகுமோ, அதனும் பிணகு உண்டாகுமோ? குக்களே குக்களா குளந்தண்ணீர் பெரிதாக எடுக்க பேசு.
வா. திகட சக்கர சம்பவம் வைத்துள்ளார் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர மின்மணி யாவரி விகட சக்கர மேய்பந்த போன்ற பேசு.
வானர மனிதனின் அணிந்த தூக்க நான் ஒரு நபி சொல்லால் தாண்டி பீத்திடும் ஞானமும் கல்விக்கு நமின்ற நூல்களும் ஈழர் குறைத்தாலும் இடராகும் என்கிற பேச்சு.
அருகனை அனந்தன மாணி முகந்தனை சிறுவினை செயலிட செயலை சோதனை மறுபடை மஞ்சள் மாணி படந்தனை திருவிடை தந்தன திருவிசை பேசு.
நாய்வாயை அளவெடுத்து பெருக்கி திச்சி நற்றமை எழுந்த எழுத்தாணி ஆகுமா? பெய்வாலும் சுடுகாட்டை பெருக்கி தள்ளி வைத்தால் வாசஞ்சபர்க்கு வீடாகுமா? தாய் வார்த்தை கேளா சக சண்டிலும் சான்றில் முழுத்த தரமாட்டான். இவ்வாறு ஈவட்டால இவன் இங்க மாட்டான். ஏழு வரப்பு இனத்துவப்படுத்த பெருமான பேசு பேசுடி.
நறுக்கு தெரிச்ச மாதிரி.
தீப்பொறி ஆறுமுகம் பேரு.
ஏன் உண்மையா உன்னை பாராட்டப்பா. உண்மையா இத்தனை கவி நீ பேச தெரியாது.
நீ பாராட்ட வேணாம், என் மக்கள் இருக்கு என்னை பாராட்ட.
உலகெல்லாம் மறந்து ஓத கையவன் நிலவலாக நீர்மணி வேடியன் அணைகள் சோதிய நம்பர் தாழ்வார் மன்னர் சிலம்படி வார்த்தைகள் பேசு.
வெம்புவார் உழுவா பொய்யே, மேல்வன் நல்வாள் என்பது பொய்யே, தம்பளம் தென்பால் என்பது பொய்யே, தன்னுடன் சாகரி என்பது பொய்யே, நஞ்சிலின் கொடிவளை நம்பி நடுத்தரமல நாயவனை காரணிக்க பேசு.
நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இவை பொழுது மின்னஞ்ச நீங்காதால் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருவினல் தாழ் வாழ்க, ஆகா வாய் என்று அன்னிப்பால் தாழ் வாழ்க, ஏகன் அநேக நிமிடங்கள் பேசு.
இட்டவரை எந்தலையும் சிவனும் செத்தமிட்டான முட்டமிட்ட பஞ்சமே பாரம் அவனுக்கு அஞ்சா நெஞ்சம் என்றான பேசு.
வாடியை வாடி வருதனை மனதா பொருந்திய கூடினீர் கூடி இளைய விதமோடு அவர்தரம் கலவியகிறது ஓடி ஓடி நான் கண்டுகொண்டேன் நாராயண நாம பேசு.
சாகரி சாகரி சொன்னவளை ஒருவடி சாம சொத்த தின்னவளை என் கூட சாகரி சொன்னவளை என் கோமணத்தை வந்துக்கிட்டு அம்மனை குண்டியா விட்டுட்டு போனவளை பேசு.
ஏய், இனி இவ்வளவு கவி பேசுற?
பேசு பேசு.
வா போயாவா? ஏய், நான் உன்னை பாராட்டேன். சரி, இப்பவும் சொல்றேன், மரியாதையா என் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு நீ பண்ண திமிரு தனது மன்னிப்பு கேட்டு ஓடி போயிரு.
யாரு ஓயா
உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன்.
ஏரியா உன் காலில் விழுந்து அப்படி மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் குழி சேனல் பைபாஸ்ல போய் லாரிகளை தலை விட்டு செத்து போயிருவேன்.
எவ்வளவு திமிரு கொண்ட நீ ஆடுற மறிக்காரு பாவம்னு இப்ப நான் நிப்பாட்டுனேன்.
உனக்கு
ஏன்னா என்னால முடியும், இறக்கப்பட்டு உன்னால நிப்பாட்ட முடியாது, ஜாக்கிரதை.
ஏரியா நானும் நிப்பாட்டுவேன். நான் 90 வயசு கிழவனா
வா, இப்போ சொல்றேன், மரியாதை கொல்ல முடியும்.
பாரு. உனக்கு அண்ணன் பச்சை கலர் காடா பீசி எனக்கு பட்டு வெட்டி எடுத்துட்டு வருவாரு.
சரி வா, அப்ப நீ நிப்பாட்ட மாட்ட, எவ்வளவு தான் பேசுவ?
நானும் நிப்பாட்டுவேன் நிப்பாட்டுவேன்.
வா, ஆபத்து குதா பிள்ளை, அதை வச்சுக்குதா அன்னம், தாகத்தை தர தண்ணீர், தரித்திரப்படியா பன்னீர், கோபத்தை வயலடை ஏழும் தானே பேசு.
இட்ட முறை எந்த சிவனும் சத்துமிட்டான முட்டமிட்ட பஞ்சமே பாரம் அவனுக்கு அஞ்சா நெஞ்சமிட்ட பேச்சு.
அமல நாதிபனா அடியவர்க்கை ஏற்படுத்த விமல முன்னோர் கோன்வரை யார் வழி வேங்கடன பேசு.
எருவாக்கி இரண்டு விரல் மேலே இருக்கும் கருவாக்க கண்கலங்கப்பட்டான். திருவாரூர் தேரோடு மீதுகளை செத்து கிடக்கான இந்த நீரோடு தாரை நல்ல பேசு.
நிமல நிர்மல நீதி வானவள் நீலவது அரங்கத்தாம் தம் திருக்கமல வாதம் மன்னன் கண்ணீர் பட்டதனால் உள்ள நிற்கின்றது பேசு.
வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, வெட்டுண்டு புண்ணிலே விட்டு விட்டு ஆட்டு மானிடா, நீ விட்ட பிறகு என்ன சுகம் அடைந்தாய்? நீ விட்ட பிறகு வெறும் வேதனை தான் அடைந்தாண்டுங்க பேசு.
பாளைய கடந்து
பேசு.
பாளைய கடந்த பண்டரை மேது ஆடி தீர்தமும் ஒரு பொருளை மெய்ப்பொருளை எப்பால் யான் இருந்தவாறு பேசு.
தீங்கி நான் சுத்தம் பண்ண உள்ளார மாறாத நாவி நான் சுத்தம் பண்ண பேசு பேசு.
தோத்துறியா? தோத்துறீல?
எதுக்கு தோக்குறேன்? எதுக்கு தோக்குறேன்?
தோத்துட்ட தோத்துட்ட.
யார் தோத்தா?
ஏய், 6000 கவி பாடுறீல சொன்னீல, ஏன் திருக்குறள் பாடுற?
நீ பேசியா? ஆமா ஆமா. நீ ஏன் திருக்குறள் தெரியாம ஆத்திப்பட்டியில கால் எடுத்து வச்ச ஓன் சூங்கால ஒடிக்க?
சூங்கால உடிப்பியா?
நான் எப்படி வேணாலும் பேசுவேன், பேசு.
டாய், திருக்குறள் தெரியாமல்ல போட்டி கவிதானே
ஏன் திருக்குறள் பேசினா உனக்கு என்ன ஆக போகுது? பேசியா, எப்படி வேணாலும் பேசுவேன்.
பேச முடியா? வா, உழுதண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதண்டு படுத்தவர் பேச.
அகர் முதல்ல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்ற உலகம் இருக்க பேசு.
தொட்டு மணக்கிணி மாந்திருக்க கச்சேரி வரி பேச.
செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை இருக்கா பேசு.
நிலைகள் தெரியாத அடங்கிய தோற்றம் மனையின மான பிரச்சனை பேச.
துப்பாக்கு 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 தூம மழை இருக்கா பேசு.
கூடுதல் காமத்துக்கென்ம அதற்கென்ம கூடி மயங்கப்படின் பேச.
யாதலி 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 அதலி இதில் ஓதல் பேசு பேசு.
மூதேவி, அது அப்படி வராது, தப்பு.
என்ன தப்பு?
யாதனை யாதனை நீங்கிய நோதல் அதன் எதிர் ஓதல் இல்ல, அதனின் அதன் இளன்.
அடேயப்பா, என் பாட்டுல பெரிய குற்றம் கண்டுபிடிச்சிட்டாரு, பெரிய நக்கிறேன்.
டேய், தப்பா பாடுறீல
என்ன தப்பா பண்ணா ஒரு வரி தப்பா இருந்தா அதுக்கு தந்தோடி காலையில 100 ரூபாய் புடிச்சுக்கிட்டு மீதி காசு நாய்க்கு என்ன ஏரியா ஏரியா
நீ ரொம்ப திமிரு மயிர் பண்ற, நீ பேசுவா. விக்கா விக்கா வித்தாவ போய் எக்கான போய் உட்கார சொல்ல.
ஏரியா உக்கா ஒத்த உங்க பேசுனா மரியாதை கெட்டு போயிரு. பேச தெரிஞ்சா பேசு, உனக்கு பேச தெரியல அதுக்குன்னு ஒம்ம கோத்தான் பேசிக்கிட்டு இருக்க நீ.
டேய் டேய் கவி, ஏய் கவி, ஏய் ஒட்ட கொஞ்சம்
என்ன ஒட்ட குத்துற ஒட்ட கொம்மனா பேச சொன்னவனே?
ஏய் அது விக்கா புக்காயா? சரி உனக்கு பிடிக்கல, வேற கவி பாடிக்கிறேன் வா. தத்தி தா தூதி தாது தித்த தூதி தத்தூதி துத்தூதி.
ஊதி ஈதின்னு பேசிக்கிட்டு இருக்க மறுபடியும் பாத்துக்க. நீ முதலும் தப்பா பேசுற, இப்பவும் தப்பா பேசிக்கிட்டு இருக்க.
ஏய் அது தூதியா? தூ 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 தூதி.
நீ வேகமா சொல்லும் போது இந்த தூணுல விழுந்து என் காதுல வேற மாதிரி கேட்டுக்குது.
அப்படியே கடிச்சு அப்ப வேற பாரு பாடு.
பாப்போம்.
கார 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 காவல் போற போற போற.
போறோம். பேச்சு எனக்கு தெரியும், அது எனக்கு தெரிஞ்ச கவி.
கவி ஏன் கவி? சரி பேசு. கார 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 காவல் காவல் போற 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 என்ற பொட்டியே மாற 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 மீசி ராம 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 ராமமே.
June July August September October November December.
டேய் உனக்கு மாசத்தை சொல்ல சொல்லல, கவியை பாட சொன்னேன்.
ஆசியா கவியத்தை நானும் பண்றாங்க.
ஓடி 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 கணல் ஜோதியை நாடி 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 மணி போய் வாடி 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 வாடி.
ஓடி ஓடி உட்கார்ந்து ஜோதி நாடி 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 நாட்கள் ஜோதி வாடி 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 லூசு முண்டை கண்டால ஓடி மால வக்கால ஓடி மூட்டை முண்டை வாடி வாடி அந்த வாடி அந்த வாடி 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 கோடி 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 கோடியே.
டேய் அந்த வாடி இல்லடா, மனம் வாடி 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 வாண்டு மாண்ட மாதர்கள் கோடி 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 என்னது கோடியே பைவன வருத்தத்தை புனல் செலவைத்து மைவன நடத்தவர்க்கு மைவன பத்தங்களை மைவன கருப்பு கிழவன மனதத்தில் கண்டுதல் அரங்கத்தை பாடினாரே கோலமா மங்கை மீது குலவை ஒரு தலை கோலம் அம்மா மீது குலவை ஒரு தலை மாலை தரக்கம் பச்சம் யாவர்க்கும் மூலமாய் என்ற மூர்த்தி இம்மூர்த்தி ஒன்றோ என்பதற்காகவே பரமதேந்திரா பங்கை ஆசன் உறுதலை கிள்ளியே உன்னித்த மாணவர்.
யார் உனக்கு எனக்கு சொந்தக்காரா இல்ல கொடுக்கலாங்களா இல்ல உன் சொந்தக்காரா? இருக்கா இங்க வாரு, நீ பேச்ச விட கேட்டுக்க, நீ பேச்ச விடு, மரியாதை கெட்டு போயிரு. உன் சம்பளத்துல பாதி கேட்டா நான் சொல்ல கேளு. செத்து வரும் பாத்துக்கோ, உன் பேருக்கு எழுதி வச்சுட்டு ஆத்துப்பட்டியில செத்து போயிருவேன். 15 நாள் ரிமாண்டு. சாமியில ஒருத்தனை கூட கையெழுத்து போட விட மாட்டேன். 15 நாள் ரிமாண்டு.
டேய் நீ சாகனா எங்கிட்ட போய் செத்து தொலை. என்ன மயிலாட ஏன் பேரு சாகுன்ற?
எனக்கு என்ன மயிர் தெரியும், என்னைய போட்டு ஊமை குத்தா குத்துற.
எனக்கு என்ன மயிலாது?
ஆமா
டேய் இந்த மேடையில என்னை நிக்க வச்சு இந்த பொட்டிக்கார மாமா உன்னை புராண புயல் என்று இதிகாச இடி என்று கவி சொல்லுன்னார்ல.
நான் சொன்னேன் உன்ட்ட,
நீ சொல்லல, அந்த பொட்டிக்கார சொன்னார்ல.
அந்த ஆளு சொல்லிட்டு உள்ள போய் பொழந்துக்கிட்டு படுத்துட்டான். உனக்கு தெரியுமா?
பொணத்துக்கு படுத்தினாரா? அப்போ உனக்கு கவி வேணாம். சரி வா. ஐம்பர் காப்பி வசுவோம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, மணியாபதி, குண்டலகேசி, சீவகசிந்தாமணி, ஐவர். அப்ப அது வேணாமா? சூடாமணி, நீலகேசி, நாககுமார கவியோ, உதயன குமார கவியோ.
இங்க வாரியா, நான் சொல்ல கேளு. இங்க வாரு, உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஏன் படி சித்திரம்?
ஏய் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, மொத்தம் 5 தடவை கேட்டேன் சோ போட சொல்லி.
உனக்கு தெரியுமா?
ஆனா நீ சொல்லி நான் சோ போடுவேனாடா அப்படின்னு நீ திமிரா உட்கார்ந்துருந்தியே. உன்னை விட்டா என் மனசு ஆறுமா?
நீ கேட் ஏரியா நான் சொல்ல
வா நம்ம 8 தொகை பேசுவோம். எட்டரை குறுந்தொகை 5 5.
உனக்கு என்ன பிரச்சனை? சத்தம் போடல.
சத்தம் போடல, திமிரு கொண்டு நீ ஆடுன.
ஏன் சத்தம் போடலன்னு கேட்டியா நீ?
கேட்டிருந்தா காரணம்.
சொல்லியிருப்பேன். ஆமா,
சரி, இப்போ ஒண்ணு கேட்டு போல. நான் 5 தடவை கேட்டேன், ஏன் நீ சத்தம் போடல?
ஒண்ணுக்கு இருக்க போயிட்டு.
ஏன் அடிச்சா பல்லு தெரிச்சு போவேன். ஏடா இது ஒரு காரணமா? ஒண்ணுக்கு இருக்கப்ப ஒரு நிமிஷம் இருந்து வந்து போட வேண்டியதானே,
ஒண்ணுக்கு இருக்கிறது ஒரு நிமிஷம் எனக்கு மட்டுமில்ல, எல்லாருக்கும் தெரியும்.
அப்புறம் ஏன் போடுற?
எனக்கு நீர் கடுப்பு தெரியுமா? 3 சொட்டு வருது, அதுக்கு மேல வரல, கடுத்துக்கிட்டே இருந்துச்சு. நான் அங்கிட்டு இருந்தேன், அங்கிருந்து சத்தம் போட்டா உன் காதுல எப்படி கேக்கு?
அப்ப நீ கடுப்பாக பேசியதுக்கு காரணம் அனுதாபம் ஓட்டு வாங்க பாக்குறியா?
நீர் கடுப்பு.
உன்னை விடவே மாட்டேன். வா. திருப்பூர் நாட்டுப்படை, உடநாட்டுப்படை, சிறுபாநாட்டுப்படை, பெருமாநாட்டுப்படை, மதுரை பாட்டு, உள்ளே காட்சி, பட்டினப்பாலை.
யாரியா ஐயோ,
என்ன
எனக்கு என்னடி அப்படி பண்ணி கேட்க தெரியுமா?
முட்டா பையனே, சோதனை நிக்கிற அறிவு வேணா. வெயில் அடிச்சா இளநியை வெட்டி குடி, அதை போய் ஆபரேஷன் பண்றிய, உள்ள தண்ணி நாடா இருக்க போது.
ஏய், எந்த நீ சொல்ற?
இளநீனா குடிக்கிற இளநீ தானே.
அடவாயா, வெதர் ஆபரேஷன் பண்ணிருக்காங்கய்யா. ஓங்கி கத்த முடியல, தையல் பிரியுது தெரியுமா?
தையல் பிரியுதா?
6 மாசத்துக்கு டாக்டர் கத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
வந்தன கிரிப்பாருண்டா.
நீனும் கிரிப்பான்ட்ட, நானும் கிரிப்பான்ட்டேன்.
10 கவி நடிச்சிரு பாருங்க எப்படியா?
அந்த 10 கவி மயிர் மட்டும்தான் தெரியும், ஒரு மயிரும் தெரியாது.
ஏடா இத முதல்ல சொன்னா கதை நம்ம அப்பயே சுமூகமா நடத்திருப்போம் ஐயா.
இதை கேட்டிருந்தா நானும் அப்பயே சும்மா வந்திருப்பில்ல. சும்மாவில்.
சுமூகம் அது சுமோ இல்லையா, சுமூகமாக.
ஆமா, சும்முகம் சுமுகமா. ஆமா, யார் நீங்க?
அபிஷேக பரிசுவா கனகாபிரியா வசு சத்திரபிரியா சூர்யா
அவிச்சாங்களா பொறிச்சாங்களா வறுத்தாங்களா அதை கேட்கல.
அபிச்சாங்க இல்லையா? இந்த வரிசையில் என்னுடைய பெயர் வந்து கொண்டிருக்கிறது
அப்ப அந்த பேர் என்னன்னா, பேரை மட்டும் சொன்னா போதும்.
நாரத மகரிஷி.
எப்படி இருக்கு?
என்ன
நிசப்தமா இருக்கா?
அதுக்கு என்ன செய்ய சொல்ற? பேரு தான் ஒரு நிசபதமா தான் இருக்கும்.
கேட்கறதுக்கு நல்லா புரியுதா?
ஆமா, நாரதன் சொன்னா புரியதான் செய்யும்.
அப்பா
பிரம்மா புரியுதா?
புரியுது. அம்மா என்ன பண்றாங்க?
எங்க அம்மா யாரும் தெரியும் உனக்கு? சொல்றேன் கேட்டுக்க. வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை படி மூண்டு வெள்ளை அரியாசனம் வைத்திருப்பார் அரசு.
ஐயா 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 ஐயா, வெள்ளை புண்டை உரிச்சு இஞ்சியை நச்சு போட்டு சுக்குமணி காப்பியை போட்டு யாருக்காங்க ஒரு ஆள்.
டேய், அது வெள்ளை பூண்டு அல்லடா, வெள்ளை பனி பூண்டு, வெள்ளை நிற சேலை உடுத்தி வெள்ளை நிற தாமரையில் அமர்ந்திருக்கிறார்.
கலைவாணி தானே?
ஆமா, இல்ல ஒரு பெருமையா?
அப்படி சொல்ல வேண்டியதானே? என்ன பெருமை? பெருமையை விட்டுக்கிட்டு எருமையை விட்டுக்கிட்டு ஆச்சாங்களாம் பெருமை.
ஏன் அவ்வளவு முக்குரமாகிறீங்க?
கல்யாணம் ஆயிடுச்சா?
மூவாசையை வெறுத்தவன், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, ஆசைகளை அறவே வெறுத்தவன் இந்த நாரத மகரிஷி.
பீடி சிறுட்டு பழக்கம், வெத்தலை வேலை பாக்கு, பீர் பிராந்தி, பொம்பளை
கிடையாது, போட மாட்டேன், அடிக்க மாட்டேன், அந்த தீய எண்ணமே கிடையாது, எந்த தீய பழக்கமும் கிடையாது.
எந்த ஆசையும் இல்லை. பீடி சிருட்டு, வெத்தலை வேலை பாக்கு, பீர் பிராந்தி, பொம்பளை எந்த ஆசையும் இல்லை.
ஆஹா,
எந்த ஆட்சியுமே இல்லைன்னா என்ன மைத்துக்கு உயிரோடு இருக்கணும்?
பல்லுகள் பேக்கப்படுற மாதிரி இருப்ப. ஏண்டா என்னை நீ பாராட்ட போற எவ்வளவு கம்பீரமா நிக்கிற, என்ன மாதிரி உயிரோடு இருக்கணுமா?
நம்ம ஆளுலாம் பாருங்க, அந்த ஐயா தான் பாருங்க, காக்கி சட்டை போட்டிருக்காரு.
ஏன் சரி இருக்கட்டும், அதுக்கு என்ன
86 வயசு இருக்கு. ராத்திரி 3:30 மணிக்கு கல்லூருண்ட மாதிரி உட்காந்து நாடகம் பார்க்கிறாரு.
ஏன் பெருமை தானப்பா அது?
எல்லா பழக்கம் இருக்கு, எந்த பிரச்சனையும் நல்லா தான் இருக்காரு.
சரி என்ன சொல்ல வர்ற?
இன்னும் சில ஆள் இருக்கேன், பீடி சீரட்டு தண்ணி இன்னி சாப்பிட மாட்டேன், சமயத்துல ஆட்டுக்கறி கூட சாப்பிட மாட்டேன். ஆனா 30 வயசுல நெஞ்சு அடைச்சு அட்டாக் வந்து செத்து போயிடுறேன். மூதேவி இருக்கிற வரையும் தின்னுபிட்டு தொலை வேண்டியதான சிலையா வைக்க போறாங்க.
தவறான பேச்சு, அப்படி இருக்கக்கூடாது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்ற ஊர் சொல்ல வேண்டும். அப்படி நீ தீய பழக்கம் இல்லாம நீ வாழ்ந்தேன்னா அருப்புக்கோட்டையில உனக்கு ஒரு செலவு வச்சா கூட தப்பு இல்லை இல்லையா?
ஏற்கனவே தமிழ்நாட்டில் செலவச்சதுக்கே ரொம்ப பிரச்சனையா இருந்துக்கு. இதுல வேற எனக்கு
அது நல்ல மனிதனாக நீ வாழ்ந்த அப்படின்னா உனக்கு பெருமை கிடைக்குமா இல்லையா?
ஐயா ஐயா அதுக்கிட்டே
இருக்கட்டும். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
நிக்கிறேன்.
என்ன செய்யறேன்னா நிக்கிறேன் பதில் இல்லை, என்ன வேலை பார்க்கிறேன்னு கேட்டேன்.
காவல் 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 பார்க்கிறேன்.
என்ன காவல், என்ன திணை?
திணை காவல், கருந்தனை செந்தனை.
ரொம்ப மண்டையா பண்ற. ஒன்று ஒரு கேள்வி கேட்கவா?
கேளுங்க சாமி.
இப்ப நீ என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொன்ன?
தமிழ் பிஏ. தமிழ் பிஏ.
அதான் அதனாலதான் உங்களுக்கு கூகுளுக்கு குரோமுக்கு வித்தியாசம் தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா.
சரி விட்டுருக்க. தமிழ்ல பிஏ படிச்சிருக்கீங்கல்ல, தமிழ் அகராதியில இப்ப நீ சொன்ன பத்திய திணைன்னு, அது தமிழ் அகராதியில வருது.
ஆ ஆ ஆமா.
நீ இல்ல, நீ உன் தங்கச்சிலாம் தமிழ்ல பெரும் புலவர்களோ, தமிழ்ல பெருத்து சந்தேகமா வருது உங்க ரெண்டு பேருக்கும்.
உயர்திணை அக்ரிணை. ஆமா. உயர்திணை அக்ரிணை.
உயர்திணை உயர்திணை அக்ரிணை.
அக்ரிணை. ஆமா ஆமா.
சில பேர் அக்ரிணைன்னு சொல்லுவாங்க, ஆனா அப்படி சொல்லுவாங்க அக்ரிணை அப்படிதான் சொல்லணும்.
அக்ரிணை அக்ரிணை.
கை விடு.
லேசா அந்த கத்தி லேசா தொண்டையை பிடிச்சி சப்பு இழுக்குது.
சரி, இப்ப நீ காவல் பாக்குறீல, அது என்ன?
ஆமா.
அது அதான் என்ன தானே?
இது திணை, இது கருந்தனை செந்தனை.
இப்ப நல்லா கேட்டுக்க.
ஆ செந்தனை அக்ரிணை.
கருந்தனை சிந்தனை, உயர்திணை. இப்ப இதுவும் திணை தான், அதுவும் திணை தான்.
ஆமா ஆமா ஆமா.
வித்தியாசப்படுத்தணுமா இல்லையா? என்ன வித்தியாசம்?
சுழி வித்தியாசம்
இரண்டு சொல்லி இன்னைக்கு போட்டா ஒரு அர்த்தத்தை குறிக்கும், மூன்று சொல்லி போட்டா இன்னொரு அர்த்தத்தை குறிக்கும்.
ஒரு. அது ஒரு.
அப்ப நீ காவல் பார்க்கிறது இது எதுல ஒண்ணுதானே?
ஆமா ஆமா ஆ
ஒரே கேள்வி, இதுக்கு நீ பதில் சொல்லு. அறிவாளி ஒத்துக்கிட்டு நான் உன்னை மன்னிப்பு கேட்டு போயிடுறேன். காவல் நீ தானே பாக்குற, தனை யாரோட தானே?
ஆமா ஆமா ஆமா
உன் தானே தானே? அப்படி சொல்லு. எத்தனை சொல்லி? ரெண்டு சொல்லியா இல்லை மூணு சொல்லியா?
ஆ
ஏன்னா கேள்வி புரியலையா? அப்ப நீங்க போ, நல்லா புரிய வைக்கிறேன், கேட்டுக்க. இது கருந்தனை சிந்தனை.
ஆமா
நெய் வருதா சுழி வருதா? நீ சொன்னது உயர்திணை அக்னி. நெய் வருதா சுழி வருதா? திணைக்காவல் யார் பார்க்கிறா?
நான் ஆமா.
தென்னை யாரு? அப்ப சுழி வித்தியாசம் இருக்குல்ல, இரண்டு சுழி போட்டா ஒரு அர்த்தம், மூணு சுழி போட்டா ஒரு அர்த்தம். தென்னை ஒன்று தானே? அப்ப சொல்லு, எத்தனை சுழி? ரெண்டு சுழியா இல்ல மூணு சுழியா?
சத்தியமா ஒரு தலை தலை ரெண்டு சுழியும்ல மூணு சுழியும்ல ஒரு சுழி தான்.
ஏய் முட்டா பையனே, ரெண்டு சொல்லியா மூணு சொல்லியாடா?
ஒரு தலை மேல சத்தியமா சரியா ரெண்டு சுழியும்ல மூணு சுழியில ஒரு சுழி தாயா.
டேய், என்னடா உளர்ற?
ஒரு சுழி தாயா.
ஒரு சுழி உன் மண்டையில எவன்டா கேட்டான்? திணைக்கு எத்தனை சுழி?
அது மூணு சுழி, மூணு சுழி.
3 சுழியா 2 சுழியா? அப்புறம் ஒரு சுழி தானே?
தலையில சுள்ளி சுழியான்னு நினைச்சேன்.
டேய், சுழி சுழின்றது உன் வாயில வளர வரல.
சுழி
இந்த லட்சணம் உனக்கு யார் அந்த தமிழ் பிஏ கொடுத்தது?
ஆமா,
தொலை யார் இருக்கா உள்ள?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்கா.
நீ அள்ளி கூட்டுறியா?
ஆமா, நகராட்சியில பத்தி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வேலை நான் வெளியே இருக்கேன்.
நீ என்ன செய்யற? எப்படி போகுது?
திரு திரியா போகுது.
டேய், பாக்குற வேலை எப்படி போகுதுன்னு
ஆட்டுக்கறி குழம்பு 3 கரண்டியா ஊத்துறோம்னா குழச்சிக்கிட்டு அடிச்சோம்னா அது பூரு பூருன்னு
தார வச்சு அடைச்சுக்க.
தாறு வெயில்ல இலக்கம் கொடுத்துருங்க.
சி, கொஞ்சம் கூட வெட்கமே இல்லை உனக்கெல்லாம். உள்ளே இருக்கிற ஒரு 2 பெண்கள் என்று சொன்னீங்க.
ஆமா, ஏழு நல்லா சப்பட்ட அகல
முதற் காவல் யார் இருக்கிறார்? சந்திக்கலாமா? நான் அதை கேட்கல, சந்திக்கலாமான்னு மட்டும்தான் கேட்டேன்.
பாருங்க பாருங்க.
அழைத்து வார்கள்.